ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு ஏக்கரா நாற்பத்தி ஏழு சென்ட் தோட்டங்க. இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இது வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு பேஸ் போக இதில் ஒரு வண்டி தடமும் வந்து கட்டுப்படுதுங்க. இதுக்கு இந்த தோட்டத்துக்கு பார்த்திங்கன்னா பின்னால் ஒரு வண்டி பாதையும் ஒன்று அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், இந்த பருத்தி காட்டிலிருந்து இந்த குறையா கிடக்கிறது அப்படியே இந்த சோளப்பயிர் வரைக்குங்க. இதில் தென்னை மரம் பார்த்திங்கன்னா ரெண்டே தென்னை மரம் தாங்க காப்பில் இருக்குது. இப்போ வந்து விற்பனை பண்ணுறதுனால குறையா போட்டிருக்கிறாங்க. இந்த பூமி வந்து நல்லா சதுரமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த வண்டி பாதையில் போனால் அந்த கரண்ட்டு கம்பம் தெரிகிற இடத்துல பார்த்திங்கன்னா தார் ரோடுங்க. அது அதுவும் தார் ரோடுங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இது இங்கேயும் தார் ரோடு வருதுங்க. இந்த தார் ரோட்லேருந்து கட்டாகி ஒரு வண்டி பாதை ஒன்று அப்படியே நேராக போகுதுங்க. இந்த பூமிக்கு தண்ணி வசதி பார்த்திங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாளைக்கு தண்ணி முறை இருக்குங்க. இதில் ஒரே ஒரு கிணறு மட்டும் கூட்டு கிணறு அமைஞ்சிருக்குங்க. இந்த கூட்டு கிணத்துல வாரத்தில் ரெண்டு நாளைக்கு நமக்கு தண்ணி முறை வருங்க. இந்த மரமெல்லாம் தெரியுது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து கிணறு இருக்குங்க. இந்த பூமிக்கு ரோடு பேஸ் அளவு பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடி ரோடு பேஸ் வருங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுமாவட்டம் பெருந்துறை வட்டம் திங்களூர்லேருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமியோட விலை கேட்டிங்கன்னா சென்டு எழுபத்தி ஐயாயிரம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, கொஞ்சம் குறைச்சி பேசலாம். ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து இந்த பூமியை பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிக்கிட்ட நேரில் உட்காந்து விலை குறைச்சி பேசலாம். மேலும் இந்த பூமி பற்றி ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.